எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பி கார்த்திக். நான் சோளிங்கர் ராணிப்பேட் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் இப்போது நடந்து முடிந்த SI 2023 எக்ஸாமில் 63 மார்க் எடுத்திருக்கேன். இப்போ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 3 ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன், ரெண்டாவது ஃபிசிக்கல், மூணாவது இன்டர்வியூ. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்றதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வந்து எப்படி படித்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சிலபஸை எடுத்து தான் நான் படித்தேன். எல்லாருமே படிக்கிறத ஒரு எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி சிலபஸ் எடுங்க. சிலபஸ் எடுத்து அது என்ன டாபிக் இருக்குதுன்னு பாருங்கள். அது எடுத்துகிட்டு ரெஃபர் பண்ணிவிட்டு முக்கியமாக ஸ்கூல் புக்கில் படிங்க. ஸ்கூல் புக் தான் பெஸ்ட். ஏன்னா கொஷின் எடுக்கிறவங்களே ஸ்கூல் புக் தான் எடுப்பாங்க. அதை படிச்சிங்கனாலே போதும். அதை தாண்டி வேறு எதுவும் வெளியிலலாம் தேவையில்லாமல் படிக்க தேவையில்ல. அது சிலபஸ் எடுத்துகிட்டு அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்லேருந்து எந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கலாம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு 2 to 3 years question paper எடுத்து பார்த்தீங்கனாலே அந்த டாப்பிக்கில் எந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க அது பார்க்கும்போது உங்களுக்கே படிக்கும்போது ஒரு ஐடியா வரும்.